இங்கே தான் இருக்கியா?
சம்மந்தி அம்மாட்ட உட்காந்து பேசிட்டு இருந்தேன். சம்மந்தி அம்மா ஏதோ ஃபோன் வருதுன்ட்டு போனாங்க.
ஆமா, அவங்களும் அவங்க பொண்ணு போனதுலேருந்து யாரும் பேச்சு துணைக்கு இல்லாம தான் இருந்தாங்க. இப்போ நீ வந்தது அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
ஆமா மல்லிகா, என்னத்த சொல்ல, பிள்ளைகளால என்னைக்கு பெத்தவங்களுக்கு நிம்மதி வந்திருக்கு சொல்லு. என்னமோ மேட்டுக்கு இழுத்தா பள்ளம், பள்ளத்துக்கு இழுத்தா மேடுன்னு இருக்கு. சம்மந்தி அம்மா ரொம்ப மனசு வருத்தப்பட்டாங்க.
ஆமாம்மா, ஆரம்பத்துல எல்லாத்தையும் கண்டிச்சிருக்கணும். புருஷன் வீட்டில் வாழ போற பொண்ணை தாய்க்கு எடுத்த கதைய போனவளை கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு தனக்கே வேட்டு வச்சான்னு தெரிஞ்சானே மனசு தாங்க மாட்டேங்குது. என்ன பண்ண சொல்ற? சரி, அந்த கதையை விடு. நீ காஃபி கேட்டில, நல்லா சுட சுட ஃபில்டர் காஃபி போட்டு வச்சிருக்கேன், குடி.
சக்கரை கம்மியாக தானே போட்ட?
ஆமாம்மா, இது என்ன எனக்கு சொல்லணுமா?
ம், அதானே, என் மகளுக்கு எல்லாம் தெரியும். சரி செத்த உக்காரு. எப்ப பாரு அடுப்பாங்கரையில தான் நிக்கிறவ. செத்த உக்காரு. மல்லிகா, உங்க அண்ணி இப்படி எடுத்தவங்க தான் பேசுறாருன்னு உனக்கு மனசுல வச்சுக்காதடி. அவ குணம் உனக்கு தெரிஞ்சது தானே.
பரவாயில்லம்மா, வேற யாரு, நம்ம மதனி தானே பேசினாங்க, அதனால ஒண்ணுமில்ல. ஆனா போன வாட்டி வந்தப்ப மதனி எம்புட்டு அன்பா பேசினாங்க. என்கிட்ட கூட மாட இருந்து சமைச்சாங்க. நான் கூட பரவாயில்லையே மறுபடியும் நல்ல விதமா பேசுறாங்களே நினைச்சேன். ஆனா இப்ப என்னமோ மறுபடியும் இப்படி மாறிக்கிட்டாங்க, என்னன்னு ஒன்றும் புரியலம்மா.
ஆமாண்டி, உங்க மதனியை நீ தான் தூக்கி தலையில வச்சுக்கணும். அதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் கூத்து, எல்லாம் ஒரு ரெண்டு நாளைக்கு தான். நாய் வாழ நிமித்த முடியுமா சொல்லு? அது மாதிரி தான் பழைய குருடி கதவை திரடிங்கிற கதையா மறுபடியும் ரெண்டு நாள்ல மாறிக்கிட்டா. அவளுக்கு ஏதாவது ஒரு சாக்கு வேணும். ஆயிரமே நீ சொல்லு, ஜென்ம புத்தி செருப்பால் அடிச்சாலும் மாறாதுன்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க? அது உண்மைதான். அப்பப்ப எட்டி பார்க்க தானே செய்யும்.
என்னம்மா நீ இப்படி சொல்ற? மதனி அந்த அளவுக்குலாம் ஒன்றும் மோசம் இல்லை.
ஆமாண்டி அம்மா, உன் மதனியை நீ தான் மெச்சுக்கணும். ம், வந்து பாரு, வீட்டில் ஒன்றும் செய்யறதில்ல, எல்லாமே நான் தான் செய்யறேன். ஆனால் பேச்சுக்கு மட்டும் ஒன்றும் குறைச்சல் இல்லடியம்மா.
ஏம்மா, ஆபீஸுக்கு போறாங்கல்லம்மா, நம்மள மாதிரி வீட்டில் இருந்தால் ஒன்று ரெண்டு வேலையை செஞ்சு வைக்கலாம். அவங்க ஆபீஸுக்கு போறவங்க எப்படி எல்லாம் செய்ய முடியும் சொல்லு?
ஏண்டியம்மா, ஆபீஸ்க்கு போகிறவங்களுக்கெல்லாம் என்ன வேலை செய்யாமையா இருக்காளுக? இவ்வளவு ஒட்டுமொத்த வேலையுமா பார்க்க சொல்கிறான்? ஏதோ ஒன்று ரெண்டு கூட மாட செய்யலாம்ல. நாளைக்கு முல்லையே கல்யாணம் கட்டி போயிட்டானே, அப்புறம் யார் எனக்கு ஒத்தாசையா இருப்பா? இப்பயே அவ செஞ்சாதானே வருவோம். அப்புறமா இல்லை இல்லைன்னா என்ன பண்ணுறது? இன்னும் கொஞ்ச நாள் ஆனா அவளும் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுவா, சம்மந்தம் பண்ணுவா. இதெல்லாம் யார் பார்க்கறது? எனக்கு வயசாகிக்கிட்டே போதா இல்லையா?
அதெல்லாம் போக போக மதனி நல்லாவே செய்வாங்க. அவங்க படிச்சவங்க, நாலு எழுத்து தெரிஞ்சவங்க, எல்லாத்தையும் ஈஸியா புரிஞ்சுக்குவாங்கம்மா. இப்ப நீ செய்றியேன்னு அவங்க கொஞ்சம் அசால்ட்டா இருக்காங்க. நீ வேணா விட்டு நகர்ந்து பாரு, அப்புறம் எல்லாமே அவங்க கையில தான். சூப்பரா செஞ்சு போடுவாங்க.
ஆமாண்டி அம்மா, நல்லா செய்வா. ஒரு நாள் சாம்பார் வச்சிருன்னு சொல்லிட்டு போனேன்டி. அதை வந்து சாப்பிட்டுட்டு சாம்பாரா ரசமான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அப்படி இல்லை செய்யற.
அம்மா, என்னம்மா நீனு எப்ப பாரு அவங்கள வச்சு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் போக போக கத்துக்குவாங்க. நான்லாம் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறப்பே அடுப்பாங்கறக்குள்ள பூந்துட்டேன். அதனால எனக்கு இம்புட்டு நல்லா செய்யறேன். அவங்க அப்படியா படிச்சு முடிச்சு வேலைக்கு போய் அப்படியே இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அதனால ஒன்றும் தெரியல, போக போக தெரிஞ்சுக்குவாங்க.
அடியே ஆயிரமே படிக்கட்டும் எழுதட்டும், மூணு வேளையும் சோத்து தானே தின்னாகணும், சோறு பொங்கலா தானே சாப்பிட முடியும். இதுக்கெல்லாம் என்ன டாக்டர் படிப்பா படிக்க முடியும்? தானா அடுப்பாங்கிறக்குள்ள வந்து கற்றுக்க வேண்டியதான். எங்களுக்கெல்லாம் என்ன யார் சொல்லி கொடுத்தது? 15 வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன், அன்னைக்கு அடுப்பாங்கிறக்குள்ள பூந்தவ தான் இன்னைக்கு வரைக்கும் வெளியில வரலையே. மருமக மாதிரி வந்தா எல்லாம் எடுத்துக்கு வாழுக, கொஞ்சம் மாமியா கறி ரெஸ்ட் கொடுப்பாளுகன்னு பார்க்குறோம். எங்கே முடியுது? நம்ம தலையிலே தூக்கி அம்புட்டையும் வச்சுட்டு இவன் பேக்கை மாட்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்கா. பார்ப்போம், அது அதுக்கு நேரங்காலம் வரப்ப எடுத்துக்கிட்டா சரிதான். இப்போ நான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ காலத்துக்கு அவ செஞ்சா போதுமா, நமக்கு ஒன்றும் ஒத்தாசை தேவை கிடையாது.
அவ்வளோதாம்மா விடு. நான் இருந்தா நீ செய்ய மாட்டியா அப்படின்னு நினைச்சு மதனிக்கும் செஞ்சுட்டு போ.
நல்ல நாத்தனாரடி நீ. உன்ன மாதிரி ஒரு நாத்தனார் இருந்தா எல்லா அண்ணிமார்களுக்கும் கொண்டாட்டம் தான் போ.
ம் ம். அம்மா.
அட உமா வாமா.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்ன அத்தா, நல்லா இருக்கேன். நீங்களே நல்லா இருக்கீங்களா? காலையும் தம்பி எப்படி இருக்கு? வந்ததுலேருந்து உங்க நினப்பாதாயா இருந்துச்சு. உங்க அக்கா கிட்ட கூட கேட்டேன், பக்கத்துல தான் வீடாமே. நடந்த விஷயமெல்லாம் கேள்விப்பட்டேன் அத்தா, மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
அம்மா அதெல்லாம் பழைய கதை விடுங்கம்மா. நீங்க கல்யாண வேலையா வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா பேசுவோம்.
சரி அத்தா சரி. உனக்குள்ள எம்புட்டு வருத்தம் இருந்தாலும் முகத்துல இப்படி புன்னையோட இருக்கு பத்தியா, அது வேற யாராலையும் முடியாது. உமா மட்டும்தான் இப்படி இருப்பா. என்ன மல்லிகா சொல்ற?
ஆமாம்மா, உமா வந்தா வீடே கலகலன்ல இருக்கும். ஃபுல் பாசிட்டிவிட்டி தான் போங்க. சும்மா புகழாதீங்கக்கா. அடி நெசம் தாண்டி சொல்றேன், நிஜமாவே நீ வந்தாதான் வீடே கலகலன்னு இருக்கு. இம்புட்டு நேரம் இத்தனை பேர் இருந்தும் வீடு நிறக்கல பாத்துக்க. நீ வந்த வீடு நிறைஞ்சிருச்சு. சரி சரி, முன்னமே கூப்பிட்டேன் வரலன்னு, இப்ப என்ன மேடம் மனசு மாதிரி வந்துட்டீங்க?
வரக்கூடாதுன்னா இல்லக்கா, இருக்கும் ஒரு வாட்டி அவர்கிட்ட கேட்கலாம்னு.
ஏண்டியம்மா தம்பி என்ன போவேணா நான் சொல்லிடும். இந்த அண்ணி சொன்னாங்கன்னா தம்பி மறுத்து பேசாது, தெரிஞ்சுக்க.
அடடா, உங்க குழந்தை மாசம் எங்களுக்கு தெரியாது பாருங்க. எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தோம்னு வைங்களேன், மனசு பதபதைக்காதுக்கா. ஏற்கனவே ஒரு வாட்டி அவர்கிட்ட சொல்லாம வேலைக்கு போய் பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ சொல்லாம கொள்ளாம எதுக்கு போகணுன்னு ஒரு ரொம்ப ஆயிடுச்சுன்னு வைங்களேன், நல்லா இருக்காது. அதான் அவர்கிட்ட சொன்னேன், நீ போய் இதையும் என்கிட்ட கேட்குறேன்னு சொல்லிட்டாரு. சரி அதான் நல்லதுன்னு நான் பாட்டை கிளம்பி வாடி வந்துட்டேன். வேட வேட வேடடா, எப்ப பாரு கம்பெனி கால் வந்து உயிர் எடுக்குது. என்ன சம்மந்தி ஃபோன் பேசியாச்சா? என்னத்த சம்மந்தி சொல்ல, அம்புட்டு தூரம் எந்திரிச்சு போய் எடுத்து பார்த்தா வெறும் கம்பெனி ஃபோனு. லோனு வேணுமா, அது வேணுமா, இது வேணுமான்னு வயசானவ என்கிட்ட கேட்குறானுங்க. என்னத்த சொல்ல. அது போக அப்பப்போ கார்டு வேணுமா கார்டு வேணுமான்னு கேட்குறாங்க. இந்த காலத்துக்கு மேலே நான் கார்டை வாங்கி என்ன பண்ணுறது? என் வீட்டில் ரேஷன் கார்டு இருக்குன்னு நான் சொல்லிட்டேன், ஓட்டர் கார்டு இருக்குன்னு சொல்லிட்டேன், அது போக எல்லா கார்டும் இருக்குது, இந்த ஆதார் கார்டும் இருக்குது. ஆனாலும் கூப்பிட்டு டெபிட் கார்டு வேணுமா கிரெடிட் கார்டு வேணுமான்னு ஓயாமல் ஃபோன் அடிக்கிறானுங்க சம்மந்தி.
எத்த அந்த போன்ல உங்களுக்குமா வருது?
அட ஆமாண்டியம்மா, முதல்ல தச புசுன்னு இங்கிலீஷில் பேசுனானுங்க, இப்பெல்லாம் தமிழில் கூட பேசுறானுங்களே. ஏன் சம்மந்தி அவங்ககிட்ட இம்புட்டு நேரம் பேசிட்டு இருந்தீங்க? ஆமாம் சம்மந்தி அம்மா, நமக்கும் பொழுது போக மாட்டேங்குது. சரி பேச்சு துணைக்கு ஆளாகுதுன்னு நானும் பேச்சு கொடுத்துட்டு இருந்தேன்.
எப்பா இந்த அம்மா கிரெடிட் கார்டு விற்க வரவன கூட விடாது போலயே, எல்லாரையும் வளைய கூப்பிட்டு ஒம்புழுக்கிறது தான் வேலை. ம் அக்கா சொல்லுடி, எதுக்கு நின்றுக்கிட்டே இருக்கவ? உட்காரு சத்த. இல்லக்கா இருக்கட்டும், உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல தான் வந்தேன்.
ஏய் மல்லிகா, என்னடி இது? வராதவங்களாம் நம்ம வீடு தேடி வந்திருக்காங்க, நம்ம கூப்பிட்டா கூட வரமாட்டாங்களே.
அக்கா விஷயமா தாங்க வந்தேன்.
சொல்லுமா என்ன?
அம்மா, உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு சாப்பாடு நம்ம வீட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்கு, நீங்களாம் வந்து சாப்பிடணுமா.
என்னம்மா சொல்ற? ஏன்? அதான் இங்க மல்லிகா இருக்கால, நீ எங்க ஒத்தால கடந்து எல்லாம் செய்யணும். நீ காலை இருந்து இங்க வாங்க, எல்லாம் சேர்ந்து ஒண்ணு மண்ணா சமைச்சு சாப்பிடுவோம்.
இல்லைம்மா, நாங்கள் அங்கே போனதுலேருந்து நீங்களும் வரல, உங்களையும் வீட்டில் கூப்பிட்டு காட்டணும்னு நினச்சோம். சரி அதான் ஒரு வேளை அங்கேயே சாப்பிட்ருங்கன்னு தான் கூப்பிடலான்னு வந்தேன். ஏண்டி உனக்கு எதுக்குடி சிரமம்? நீ ஒத்தால கடந்து எல்லாத்தையும் செய்யணும் பாரு. ஏக்கா இதில் என்ன இருக்கு சிரமத்துக்கு? நான் எல்லாம் செஞ்சிருவேன். ஆ நீங்கள் கண்டிப்பாக வரணுமா.
சரி அத்தா, நிம்புட்டு தூரம் ஆசையா கூப்பிடுற, என் மக்கள் கையால சமைச்சு சாப்பிடணும்னு எனக்கு ஆசைதான். வரோம் வரோம்.
அக்கா நீங்களும் மாமா பிள்ளைகள்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வந்துருங்கக்கா. ஏண்டி உனக்கு தேவையில்லாத சிரமம். சரி சொன்ன நீ கேட்கவும் மாட்டே, விடு, நான் முன்னாடியே வந்துடுறேன். வந்து உனக்கு ஒத்தாசையா இருக்கேன், சரியா? ஆ சூப்பர். நான் முல்லையை மட்டும் கையோட எப்பயே கூட்டிட்டு போட்டுமா? அதுக்கு என்ன, தாராளமாக கூட்டிட்டு போ.
அரே எல்லாரையும் கூப்பிடுற, குத்துக்கல்லாட்ட இங்கே ஒருத்தி உக்காந்துருக்கேன், மாமியாக்காரி கூப்பிடுவோங்கிறது இருக்க, அவங்கள மட்டும் கூப்பிட்டுட்டு அப்படியே போயிடுவா போல. ஆமாம்மா, அவளுக்கும் உன் கூட மாட இருந்தா சமையல் எல்லாம் தெரியும் பாரு. நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் திணற வேண்டியதில்லை, கற்றுக் கொடு கூட வச்சு.
சரிம்மா சரி, நானே சமையலில் கற்றுக்குட்டி தான், இருந்தாலும் கூட வச்சுக்கிறேன். ஏதோ கூட மாட ஒத்தாசையா இருக்கும் பார்த்தீங்களா, பேச்சு துணைக்காவது ஆகும்.
ஆறாம கூட்டிட்டு போமா.
அடி ம் ம் அத்தையை கூப்பிடு. ஆ சரிக்கா சரிக்கா, நீங்களும் வீட்டுக்கு சாப்பிட வந்துருங்க.
இது என்ன, யாரோ வேண்டாதாலும் மூணாவது மனுஷங்கிட்ட சொல்ற மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு போறா. ஐயோ சம்மந்தி, நீங்க அப்படி நினைக்காதீங்க. உமா நம்ம முள்ளைய பார்க்க போற ஆர்வத்துல சொல்லிட்டு போயிட்டா. நீங்க வேற சம்மந்தி, இவ ஒண்ணு என்ன மதிக்கிறதா இல்ல. அவளுக்கு பழைய கடுப்பு, வீட்டை விட்டு அனுப்புனது, அன்னைக்கு அவளை முடிய பிடிச்சி வெளியே தள்ள பார்த்தது, அதான் என்கிட்ட பட்டு படாம சொல்லிட்டு போறா.
அத்தை ஆயிரமே இருந்தாலும் வரத்தை இருக்க தானே செய்யும்.
பாத்தீங்களா சம்மந்தி உங்க மக பேசுறத? விடுங்க சம்மந்தி, எல்லாம் நம்ம பிள்ளைங்க தானே, மறப்போம் மன்னிப்போம், விடுங்க. இன்னைக்கு போய் சமாதானமா இருந்துட்டு வந்துருங்க. இன்னைக்கு எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டதோட உங்களையும் கூப்பிட்டுருக்க பாத்தீங்களா? உங்களை வேணாம்னு நினைச்சிருந்தா அவன் கூப்பிட போறா. வாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோம். என்ன இது, மனுஷங்க எப்படிதான் இந்த வீட்டில் இருக்காங்களோ தெரியல. உள்ள ஒரே புழுக்கமான இருக்கு. சரி அக்கடான்னு வெளியில வந்து உட்காருவோம்னு பார்த்தா இங்கேயும் ஒரு காத்து கூட அடிக்க மாட்டேங்குது. மல்லிகா எப்படிதான் இந்த வீட்டில இருந்து வாழ்ந்து வராளோ தெரியல. ச்சே, இவளுக்கெல்லாம் கோயில் தான்ப்பா கட்டணும். நம்மளால 5 நிமிஷமே உள்ள இருக்க முடியல. இவ ஆயுசுக்கும் இங்கெல்லாம் இருக்கா. சரி சரி, அவன் என்ன அங்க மட்டும் எலிசபெத் மகாராணி கணக்காவா இருந்தா? அங்கேயும் வெந்ததை தின்னுட்டு விதி வந்தாதானே கிடந்தா. அதுக்கு இங்க பரவாயில்ல தான். உள்ளுக்குள்ள ஃபேனா ஓடுது, சும்மா லொடக்கு லொடக்கு லொடக்குன்னு விட்டா கையை வச்சு சுத்தி விடுவாங்க போல. நல்லா இருக்குப்பா. ச்சே, ஒரு ஏசி கீசி வாங்கி மாட்டக்கூடாது, அட்லீஸ்ட் ஒரு ஏர் கூலராவது வாங்கி வைக்கக்கூடாது. என்னத்த சொல்றது, நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி இடத்துக்கு வரணும் போகணும். நம்ம இப்படி கட்டி கொடுத்துட்டு இங்கே வந்துட்டு போக வேண்டியதாக இருக்கு. எல்லாம் நம்ம நேரம். என்னத்த சொல்ல.
செப்டம்பர் மாசமே இப்படி இருக்கு, இங்கெல்லாம் மே மாசம் வந்தா என்ன ஆகுறது? நல்ல வேலைப்பா நம்ம அந்த காலத்துல இங்க வரல. மதனி இங்க இருக்கீங்களா? உங்களை வீட்டுக்குள்ள தேடிட்டு இருந்தேன். ஆமா, இந்த வீடு பெரிய பங்களா பாரு, நீ வீடு ஃபுல்லா தேடுறதுக்கு இருக்கிறது 4 செவுரு, நடந்தா தெரிய போகுது. 2 அடி எடுத்து வச்சாலே முடிஞ்சு போயிடும். இதுக்குள்ள நீ என்ன தேனியாக்கும்?
மதனி உங்களுக்கு எப்போதுமே தமாசு தான். உங்ககிட்ட இந்த தமாசு தான் எனக்கு பிடிக்கும் பார்த்துக்கோங்க.
ரொம்ப சீரியஸா பேசுறது என்ன தமாசுங்கிறா? சரி சரி அதெல்லாம் விடு. என்ன தனி கொடுத்தன போயிட்டியாமே?
ஆமா மதனி, விஷயம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல?
எல்லாம் கேள்விப்பட்டேன். நீ நல்ல கெட்டிக்காரியா தான் பொழைக்கிற. உன் புருஷனை நல்லா தான் வச்சிருக்க. இப்போ யாவது காலை எனக்கு புத்தி வந்து உன்னை தனியாக கூட்டிட்டு போனானே, அது வரைக்கும் நல்லதுதான். உனக்கு சாமர்த்தியம் நிறையா. ஆனா எங்க இந்த மல்லிகாக்கு ஒரு சாமர்த்தியமும் இல்லை, இங்கேயே குப்பை கொட்டிக்கிட்டு கிடக்கா. மாமியா கூட எல்லாம் இருக்க முடியுமா?
மதனி இப்ப எதுக்கு அதெல்லாம்? நாங்களே வேற ஒரு பிரச்சனைக்காக போனோம். இன்னும் கொஞ்ச நாள்ல நாங்களும் திரும்ப இங்க வந்துருவோம்.
ஆமா ஆமா, வந்துட்டு தான் மருதாயில. என்னைக்குமே உமா விரிஞ்ச கண்ணாடி ஒட்டாது, உடஞ்சதை ஒட்ட வச்சோம்னு வையேன் மறுபடியும் அது அசிங்கமாக தான் தெரியும். யார் யார் எங்கெங்க இருக்கீங்களோ அங்கங்கே இருந்துக்கங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது. அக்கா வந்துட்டாளா? ம்.
அட முல்ல, கல்யாண பொண்ணு வந்தாச்சா? வந்தோடனே அக்காவை பார்க்க வருவேன்னு பார்த்தேன், நானும் உன்னை பார்க்க வரதா இருக்கு.
அக்கா நான் கேட்டுட்டே இருந்தேன், மல்லிகா அக்கா பிறகு கூட்டிட்டு போறேன்னு சொன்னிச்சு. எனக்கு வீடு தெரிஞ்சிருந்தா நான் முதல்ல ஓடி வந்திருக்க மாட்டேனா?
சரிடி அம்மா, என் வீடு தெரியாது தானே, இப்போ கையோட என் கூட வர. ஏற்கனவே உங்கள் அம்மா கிட்டேயும் அக்கா கிட்டேயும் பர்மிஷன்லாம் வாங்கியாச்சு. நீ என் கூட வர. வீட்டை நீ வந்து சுற்றி பாரு. நீ நீங்களும் வந்துருங்க, வந்து வீட்டெல்லாம் சுற்றி பார்க்கலாம்.
ஆமா, நீ இருக்கிறது பெரிய ராஜ மாளிகை பாரு, வந்து நாங்கெல்லாம் சுத்தி பார்க்கறதுக்கு. எதுக்குமா இந்த தேவையில்லாத வேலை உனக்கு? பேசாம இருக்க மாட்டியா? எனக்கு இங்கேயே கம்ஃபர்ட்டா இல்லை, நான் தான் வீட்டுக்குள்ள இருக்க முடியாம வெளியே வந்து உட்காந்துருக்கேன். இப்போ அங்க வேற வரணுமாக்கும்.
மதனி நல்லா இருக்கும், முத்தம் வச்ச வீடு, நல்லா சுற்றி காத்தோட்டமாக இருக்கும். நீங்கள் வாங்கலே, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மதியம் அங்கே வேற சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன் மதனி, விருந்து உங்களுக்கு வச்சிருக்கு. நீங்கள் முல்லை, அம்மா, அக்கா எல்லாம் வாங்க.
விருந்தா? என்ன விருந்து? மட்டனா சிக்கனா?
மதனி சைவ விருந்து தான்.
அப்பா, கறி விருந்தை தான் எங்கள் ஊர் பக்கம்லாம் விருந்துன்னு சொல்லுவாங்க. சைவத்தில் நாங்கள் விருந்தாவே கன்சிடர் பண்ணுறதில்ல. இதை சாப்பிட நான் இங்கேருந்து கிளம்பி அங்கே வேற வரணுமாக்கும். அண்ணி அதனால என்ன? நீ எதுனா என்ன? யார் என்ன விருந்து போடுறாங்கங்கிறது முக்கியம் இல்லை, யார் போடுறாங்கிறது தான் முக்கியம். முல்லை அக்கா கையால் பச்சை தண்ணி கொடுத்தா கூட பாயாசம் மாதிரி இனிக்க தான் செய்யும். அக்கா நான் சொன்னது சரிதானே?
உனக்கு இனிக்கும். அண்ணி, இன்னைக்கு திடுதிடுப்புன்னு ஏற்பாடு பண்ண வாசி சைவ விருந்து, ஒன்றும் கவலைப்படாதீங்க. அடுத்து முல்லைக்கு கல்யாண விருந்து வைப்போம்ல, அது கண்டிப்பாக அசைவ விருந்து தான்.
ம்
அதையும் கிளம்பி சாப்பிட்றதுக்கு வந்துருங்க.
ம் வரேன் வரேன். அக்கா போகலாம்க்கா, எனக்கு உங்கள் வீட்டை வந்து பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு.
ஆ வா போவோம்.
எப்பா இந்த சைவ சாப்பாடை செஞ்சு போடுறதுக்கு நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்தோம் பாரு. ஒரு சாம்பார் ஒரு பொரியல் வைக்கிறதுக்கு பெரிய அளவு வேற. இதில் இவ்வளோ விருந்துக்கு 4 பேரை வந்து கூப்பிட வந்திருக்கா. என்னத்த சொல்ல, பட்டிக்காடு புத்திங்கிறது சரியாதான் இருக்கு. ம்.